بسم الله الرحمن الرحيم.
نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الله يرزق من يشاء بغير حساب. صدق الله العليم. وقال نبينا صلى الله عليه وسلم: إن في السحور لبركة، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் தஆலாவின் நல்லடியார்களே, அருமை தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் சலாத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருமை மகளார் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை பற்றிய சில செய்திகளை பகிர்ந்து வருகின்றோம். அந்த அடிப்படையிலே ஒரு நாள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களது அருமை மகளார் ஃபாத்திமா நாயகி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவருடைய இல்லத்திற்கு செல்கின்றார்கள். சென்று தங்களுடைய அருமை மகளிடத்திலே கேட்கின்றார்கள், எனது அருமை மகளே, நான் பசியாளியாக இருக்கின்றேன், ஏதாவது உண்ண கொடுப்பீர்களா என்பதாக கேட்டார்கள். உடனே அன்னை அவர்கள், எனது தாயும் தந்தையும் தங்களுக்கு அர்ப்பணமாகட்டுமாக நபியே என்பதாக சொல்லிவிட்டு, நானும் எனது வீட்டில் உள்ள அனைவரும் பசியாளியாகத்தான் இருக்கின்றோம், நாங்களும் உண்ணாமல் தான் இருக்கின்றோம், நமது வீட்டிலே இப்பொழுது உணவு ஏதும் இல்லை என்பதாக சொன்னபோது, அப்படியா சரி என்பதாக சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது அருமை மகளார் வீட்டை விட்டு தங்களுடைய இல்லத்திற்கு புறப்பட்டு விட்டார்கள். சிறிது நேரம்தான் தங்களுடைய வீட்டின் கதவை தட்டப்படுகின்ற சத்தம் கேட்கின்றது. அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் வீட்டை திறந்து பார்க்கும் பொழுது தலைவாசலிலே பக்கத்து வீட்டிலிருந்து உணவு தயாரித்து கொடுக்கப்படுகின்றது. அதிலே இரண்டு ரொட்டியும் ஒரு இறைச்சி துண்டும் உணவாக தயாரிக்கப்பட்டு பக்கத்து வீட்டார் கொடுத்த அந்த விருந்தை அவரிடத்தில் ஒப்படைக்கப்படுகின்றது. பக்கத்து வீட்டார் என்று சொன்னால் ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னதாக, என்னிடத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வசியத் செய்தார்கள் பக்கத்து வீட்டாருடைய ஹக்குகளை பற்றி. எந்த அளவிற்கு என்று சொன்னால், அவர்களும் எனது வாரிசுதாரர்களாக ஆகிவிடுவார்களோ என்று நான் எண்ணுகின்ற அளவிற்கு, எதிர்பார்க்கின்ற அளவிற்கு பக்கத்து வீட்டாருக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகள் இருப்பதை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எனக்கு வசியத் செய்தார் என்பதாக நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, அந்த அடிப்படையிலே பக்கத்து வீட்டாரிலிருந்து உணவு தயாரிக்கப்பட்டு கொடுக்கப்படுகின்றது. அதை பெற்றுக்கொண்ட அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள், இப்பொழுதுதானே நமது தந்தை நாயகம் அவர்கள் உணவு இருக்கின்றதா என்று கேட்டு சென்றார்கள். உடனேயே இந்த உணவு நம்மிடத்திலே வந்திருக்கின்றதே, நாம் உண்ணுவதை விட, நமது பிள்ளைகள் உண்ணுவதை விட, நமது கணவனார் உண்ணுவதை விட இந்த உணவுக்கு ஏற்றமானவர்கள் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் என்பதாக அவர்கள் முடிவு செய்து தங்களுடைய இரண்டு பிள்ளைகளையும் சையதுனா இமாம் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா இரண்டு பேரையும் அனுப்பி, உங்களுடைய பாட்டனாரை வீட்டிற்கு அழைத்து வாருங்கள். இருவரும் சென்றார்கள், சொன்னார்கள். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டிற்கு திரும்ப வந்தார்கள். அப்பொழுது அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள், நாயகமே, நீங்கள் உணவு கேட்டுவிட்டு சென்ற சிறிது நேரத்திலேயே பக்கத்து வீட்டில் இருந்து இந்த உணவு வந்துவிட்டது என்பதாக சொல்லிக்கொண்டு அந்த உணவை நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒப்படைக்கின்றார்கள். அப்பொழுது மூடி வைக்கப்பட்ட அந்த மூடி திறக்கப்படுகின்றது. ஏற்கனவே கொடுக்கப்பட்ட உணவு இரண்டு ரொட்டியும் ஒரு இறைச்சி துண்டும் என்று சொன்னால், இப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்ததற்கு பிறகு அங்கே உணவுகள் நிறைய தயாரிக்கப்பட்டிருப்பதை பார்த்த அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வியந்து போய் நிற்கின்றார்கள்.
இந்த உணவு எங்கிருந்து வந்தது பாத்திமாவே என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டபோது, அப்பொழுது ஏற்கனவே பக்கத்து வீட்டார் கொடுத்த உணவு என்று சொல்லிய அன்னை பாத்திமா இல்லாதான் அவர்கள் தட்டை திறந்து பார்த்ததற்கு பிறகு அவர்கள் சொன்ன வார்த்தை, ஹாதா மின் இந்தில்லா, இது அல்லாஹ் தாலா கொடுத்த உணவு என்பதாக அதனுடைய அதிகத்தை பார்த்து அன்னை பாத்திமா இல்லாதான் அவர்கள் அல்லாஹ்வுடைய உணவு என்பதாக சொல்லிவிடுகின்றார்கள். அப்பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் சொன்ன வார்த்தை எப்படிப்பட்டது தெரியுமா? ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அன்னை மரியம் இஸ்லாமிடத்திலே சென்று உணவு இருப்பதை பார்த்து வியந்து, நான் கொண்டு வருவதற்கு முன்பே உங்களிடத்திலே உணவு கொண்டு கொடுத்தது யார் என்று கேட்டபோது அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இது எனது இறைவனிடத்திலிருந்து வந்த ரிசுக் என்று சொன்னார்களே, அந்த வார்த்தையை போல நீங்கள் பேசிவிட்டீர்கள் பாத்திமாவை என்பதாக சொல்லி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், வாருங்கள் உணவருந்தலாம், அதற்கு முன்பு எனது அருமை மனைவியர்கள் அனைவரையும் அழைத்து விடுங்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருமை மனைவிமார்கள் அனைவரும் அங்கே ஆஜராகிவிட்டார்கள். அனைவரும் உண்டு பருகினார்கள். அதற்கு பிறகு அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பக்கத்து வீட்டாருக்கு அந்த உணவை திரும்ப அனைத்து பக்கத்து வீட்டாருக்கும் அதை கொடுத்து அனுப்புகின்றார்கள். அனைவரும் உணவு உண்டாகிவிட்டது, பசி நிரம்பிவிட்டது, பசி ஆறிவிட்டது. ஆனால் ஏற்கனவே இருந்த அந்த தட்டிலே எந்த உணவும் குறையவில்லை. கடைசியாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பரக்கத்தை உணர்ந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அதை சரித்திரத்திலே இமாம் ஜமக்சரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் அதே போல சஅலபி ரலியல்லாஹு தஆலா அவர்களும் இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். அப்படி என்று சொன்னால் ஃபாத்திமா நாயகி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவர்களை பற்றி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாயிலிருந்து எந்த வார்த்தை வந்ததோ அதே வார்த்தை உங்களுடைய வாயிலிருந்து வந்துவிட்டது என்று சொன்னார்களே, அதுதான் நிஜம். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உள்ளே வந்து பார்த்தபோது உணவு அங்கே தயாராக இருந்ததே, அதே போல நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தபோது, அவர்கள் வந்து சென்றபோது இவருடைய வீட்டிலும் உணவு தயாராகிவிட்டது. இந்த இரண்டு உணவுமே இறைவனிடத்திலிருந்து வந்த உணவுகள் தான். ஆனால் இந்த உணவு குறைந்த உணவாக இருந்தாலும் அது நிறைந்த உணவாக பரக்கத் செய்யப்பட்ட உணவு என்பதை நாம் இந்த சரித்திரத்திலே பார்க்கும் பொழுது, ஒரு மனிதர் தன்னை விட, தனது உயிரை விட நாயம் ஸல்லல்லாஹு அவர்களை தேர்ந்தெடுக்கும் பொழுது, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், முதலிலே அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் அதற்கடுத்து தான் எனக்கு என்று தனது வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளும் பொழுது, தனது வாழ்க்கையிலே அவர் இது போன்ற பரக்கத்துகளை அடைவார் என்பதற்கு இந்த நிகழ்ச்சி ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கின்றது. அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அதிலும் நமக்கு ஒரு சிறந்த வழிகாட்டியாக இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த வாழ்க்கையை நமது வீட்டில் இருக்கின்ற அனைத்து பெண்களும் பின்பற்ற வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.